மத்தேயு ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனிதன் பொதுவாகவே தான் நேசிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கும் அளவிற்கு மற்றவர்களை நேசிக்க முன்வருவதில்லை. அதே போல தான் மதிக்கப்பட வேண்டும் என்ற உணர்வை அதிகமாக பற்றி கொண்டிருக்கும் அளவிற்கு மற்றவர்களை மதிக்க வேண்டிய தேவையை உணர்வதில்லை. நம்மில் அநேகர் என்னை நேசித்தால் தானே நான் நேசிக்க முடியும், என்னை ஏற்றுக்கொண்டால் தானே நான் ஏற்றுக்கொள்ள முடியும், என்னிடம் வந்தால்தானே நான் அவரிடம் போக முடியும் என்ற மனநிலையை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் மற்றவரின் முதலாவது செயல்பாட்டிற்காக காத்திருந்தால் ஒருபோதும் முதலாவது நடைபெற வேண்டிய நல்ல செயல் நடைபெறாது. உதாரணமாக, நீங்கள் பணம் கொடுத்தால்தான் பொருளை தருவேன் என்று வியாபாரியும், நீங்கள் பொருளை தந்தால்தான் பணத்தை கொடுப்பேன் என்று வாடிக்கையாளரும் யுத்தம் நடத்தினால் அங்கு எந்த செயலும் நடைபெறாது. அதனால்தான் தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புவோமோ அதனை அவர்களுக்கு முதலாவது நாம் செய்ய வேண்டும் என்றார். இந்த போதனைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் முதலாவது நம்முடைய குடும்பத்தின் சமாதானம் மிகுதியாகும். ஆம், மற்றவர்கள் செய்வதற்கு பதிலாக நான் முதலில் செயல்படுவேன் என்ற நற்குணத்தை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் இருக்கும் இடத்திலெல்லாம் சமாதானம் நிறைந்திருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.